ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்துட்டு மட்டக்களப்பு களுதாவளையான் பேஜ், சரிங்களா? இதில் வந்துட்டு இன்னைக்கு நான் என்ன சொல்லித் தரப்பேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் நிறைய பேர் வந்துட்டு Facebook use பண்ணுறீங்க. Facebookல வரக்கூடிய வீடியோங்களை வந்துட்டு எப்படி நான் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக் கொடுக்குறேன், சரிங்களா? சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரிஞ்சவங்க விட்டுருங்க, தெரியாதவங்களுக்கு இதை வந்துட்டு ஷேரோ இல்லை லைக்கோ பண்ணி அவங்களுக்கும் கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்கள் உங்கள் ப்ளே ஸ்டோருக்கு போயிருங்க. ப்ளே ஸ்டோரியில் போயிட்டு வந்துட்டு மினி ஃபோர் Facebook அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்க, சரிங்களா? மினி ஃபோர் Facebook அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வரும்னு சொன்னால் அதை வந்துட்டு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன், எனக்கு அதுதான் ஓப்பன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. நீங்கள் இன்ஸ்டால் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும், சரிங்களா? மினி ஃபோர் Facebook அதை வந்துட்டு ஓப்பன் பண்ணிட்டு உங்கள் நீங்கள் Facebook திறந்துருப்பீங்க, இமெயில் அட்ரஸ்ஸு பாஸ்போர்ட்டை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இப்படி ஆன் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி கொடுத்துட்டேன், எனக்கு ஓப்பன் ஆகிட்டு இங்கே பாருங்க. கொடுத்துட்டு உள்ளே போனீங்கன்னு சொன்னால் பாருங்க, உள்ளே இருக்கிற ஒரு வீடியோவை நான் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? எங்க வீடியோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இதில் ஒரு வீடியோ இருக்கு பாருங்க. இந்த வீடியோ வந்துட்டு இப்படி Facebookல வரும்போது நீங்கள் ஜஸ்ட் இப்படி டச் பண்ணுங்க. டச் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வாட்ச் வீடியோ, டவுன்லோட் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது பாருங்க. இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் வீடியோ கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட மெமரியில் டவுன்லோட் ஆகும். இல்லை வாட்ச் வீடியோ அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் பார்த்துக்கலாம், சரிங்களா? இந்த தகவலை தெரியாதவங்க கண்டிப்பாக தெரியாதவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இதே மாதிரி இன்னொரு தகவலோட நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இது வந்துட்டு மட்டக்களப்பு களுதாவளையான் பேஜ், சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இல்லை லைக்கோ கமெண்ட்ஸோ பண்ணுங்க. தெரியாத நண்பர்களுக்கு இதை வந்துட்டு ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோவை, சரிங்களா? சரி, ஓகே, பாய்.
நீ தொட தொட உச்சந்தல கொதிக்க.